எப்படி நிக்குது பாத்தியா?
உனக்கு நிக்க ஏன் மட்டும் எப்ப பார்த்தாலும் என்னை அசிங்கப்படுத்துது.
வாம்ட்டு தான் தொங்குது.
பொம்பளை லேடிஸ் டைட்டு வச்சு தாண்டா அந்த கெதியா இருக்கு. வேணா நான் மொத்தமா அவிஞ்சு சாக நீ கரெக்ட் பண்ணலாம்னு. ஏண்டா எதுக்கு எதுக்கு கோடாரி தைலம் தேய்க்கணும் கணக்குல? ஏடாச்சு கை வலிக்கு தாண்டா தேய்ப்பாங்க, குஞ்சு வலிக்கு தேய்க்க.
எதுல கொண்டு கோடாரி தெரியும்? ஏய் எரும மாடு, அதுல தேய்ச்சனா வெந்து போயிரும்.
ஏ எப்படியா கொண்ட விஷயம் கை தட்டுங்கடா.
நான்
உங்களை நீங்க வந்து எங்களை தாலி கட்டினா உங்களுக்கு பிரச்சனை ஆகும்.
பிரச்சனை தான்.
என்ன இப்படி பிரச்சனை நான் கேட்கிறேன் உங்களை.
ஏங்க நாங்க செய்ய வேண்டிய வேலையெல்லாம் நீங்க செய்வீங்களா?
நாங்க என்ன நாங்க செய்யணும்?
நாங்க வீட்டுல வீடு கூட்டுவோம், வாச கூட்டுவோம், வீடு தொடப்போம், பாத்திரம் விளக்குவோம், துணி துவைப்போம், சமைப்போம், புள்ளைய பார்த்துக்குவோம்.
ஆ சரி பெரிய அடியே அடியே ஆட்டி. ஆ
10 மாசம் சுமந்து புள்ள பெப்போம்.
ஆமா, பொம்பளை பெரிய உலக அதிசயம்.
உன்னால முடியுமா?
பாத்திரம் கழுவுவான், தண்ணி ஊற்றுவான், துணி துவைச்சாலும் அப்படித்தான் இருக்கும்.
துணி துவைப்போம்.
நீங்க விளக்குமாறு வச்சு கூட்டுவீங்க.
ஆமா, வீடு தொடப்போம்.
அப்புறம் என்ன எனக்கு நீங்க தூடு தடப்பிய
காலையில 5 மணிக்கு எந்திரிச்சு வாச தெளிப்போம், கோலம் போடுவோம்.
வாசல் தெளிக்க மாட்டேன். 5 மணிக்கு எந்திரிச்சு வாசல்ல தெளிச்சு விட்டுனா மூத்திரம் பெஞ்சிட்டு வருவேன். அது அப்ப எந்திரிச்சா நான் வளர்த்த ஆத்தா.
பெண்கள் 10 மாசம் வந்து புள்ள பெப்போம்.
ஏ என்னம்மா எதுக்காத்தாலும் 10 மாதம் வந்து புள்ள வத்தேன் மயிரை புடுங்கணும்னு.
உன்னால முடியுமா?
நாங்க 10 மாதம் எவ்வளவு சிரமப்பட்டோம்னு எங்களுக்கு.
என்ன சிரமப்படுறிய?
சனி ஞாயிறு லீவ் விட்டுறாங்க, நாங்க படுற பாடு எங்களுக்கு தான்.
என்ன பாடு?
என் மயன்ட்ட போய் அந்த கடையில் போய் சருப்பு வாங்கிட்டு வராங்கிறேன். நான் கடைக்கு போக மாட்டேன், வீட்டில் தான் இருப்போம்ங்கிறேன்.
சரி, படத்துக்கு எங்கிட்டா போக வேண்டியது
படத்துக்கு போறான்னா 1000 ரூபாய் காசு கொடுத்து காரைக்குடி போடாங்கிறேன்.
என்ன சொல்றாப்புல?
ஓம்ட்டு செல்லுல தான் பார்ப்போம்ங்கிறேன்.
நீ ஏத்தி வச்சிருக்கல்ல,
சரி புள்ள போய் ஏதாவது விருந்தாடி வரப்படா பால் பாக்கெட் வாங்க அனுப்பி விட்டுட்டு அப்போ தாண்டா கதவை சத்திட்டு கையிலே அக்குனே அப்பான்னு வந்துட்டேன். எனக்கு அங்கமே கருகிருச்சு.
ஏன்டா நீ பக்கத்து கடையில போக சொல்ற?
சரி அதுதான் போனா போகுதுன்னா நீ போய் அந்த கடையில போய் வாங்கிட்டு வாடான்னு கதவை சத்திர விருந்தாடி வந்துட்டேன். நாங்க படுற நீ எதுக்கத்தாலும் 10 மாதம் சுமந்து புள்ள வத்தம் புள்ள வத்தம் முடிய 18 வருஷமா சுமந்துக்கிட்டு நான் எப்படி சொல்றது?
ஆமாங்க. ஏ மூடி தொலைடா எரும மாடு.
அப்ப நீ 10 மாதம் சுமந்தே 10 மாதம் அப்படியே அப்படியே நீனும் 10 மாதம் சுமந்தாலும் புள்ள எலி குஞ்சு மாதிரி தான் பிறக்கும்.
கேளு, உனக்கு இருக்க இருக்க அது வந்து இறங்குமா இல்லை ஏறுமா? ஏய் முன்னாடி சொல்லு சரிங்களாம், இப்போ ஏன் அதே பார்த்து நீ சொல்றியே?
சரிம்மா அஞ்சு வாங்க, உங்க வேலை நீங்க பாருங்க.
ஆ சரிங்க, அப்ப நீ கிளம்பு, என் வேலையை நான் பார்க்குறேன்.
என்ன சண்டைக்கார மாதிரி நைவ பேசுதான். மயிர புடுங்கடா.
அண்ணே கார்த்தி
ஏ அண்ணன் உழந்துருவேன். அண்ணன் மயிர்னு சொன்னாங்க. அண்ணனா நான் எங்க போயிட்டு மெட்ராஸ் போக வேண்டியது இங்க வந்து தெருவில் நிற்கிறேன்.
என்னண்ணே இங்க எதுக்கு வந்த?
சரி நாடகம் சொல்லிட்டாலே நல்ல பொம்பளை பிள்ளையெல்லாம் வருது, நான் வரேன் அண்ணேங்கிறேன்.
அண்ணே
நல்லடா இளவட்ட பிள்ளையா இருந்தா அண்ணன் கூப்பிடுறேன்.
முன்ன பின்ன தெரியாதவங்கள அண்ணே தானே சொல்லுவோம்.
இங்கே நல்லா இளவட்ட பிள்ளையா இருந்தா நான் அண்ணன் என்னைய கூப்பிடுறேன்.
சரி,
நல்லா கிழட்டு முட்டை மாதிரி டான்ஸ் வந்துச்சுன்னா மச்சான் அப்படிங்கிறேன் என்ன.
ஏமா அண்ணன்னு சொல்லாதீங்க, டீசெண்டாக பேசுங்க.
ம் சரி. ஆ டீசெண்டா. சரி, இங்க எதுக்கு வந்த?
இதான் டீசெண்டா? இங்க எதுக்கு வந்த?
அண்ணே கார்த்தி அண்ணே, இங்க எதுக்கு வந்தீங்க?
அண்ணன் மட்டும் சொல்லாத. இல்லை அண்ணன் சிவப்புடு, அப்போதான் சந்தேகப்பட மாட்டாங்க.
ஏன்? ஏய் ஓ முகரைய பாரு, முகரையும் மூஞ்சிகளையும்.
அப்படித்தான் பேசணும்.
யார்ரா முல நீ? ஏண்டா முட்டை பயலே, சோறு தானே தின்ற, இல்லை பிய திங்கிறியா?
அல்ல அப்படி
ஏண்டா முட்டா.
நல்லா உன்னதான்.
ஏய் நீ ஊர்ல உலைய வச்சுட்டு போ.
ஆமாயா, நல்லா நல்லா என்ன போடா, நீ நல்லா பேசு, அதை பற்றியே கவலைப்பட மாட்டேன்.
ஒன்னே சொல்றேன்டா, எரும மாடு எரும மாடு மாதிரி நிக்கிறியே. ஏன் ஏங்க கவலைப்பட மாட்டியே?
நீ
ஒரு பொம்பளை வந்ததுல இருந்து உன்னை இவ்வளோ பேச்சு இவ்வளோ பேசுறவன நாண்டுக்கிட்டு செத்துறணும்.
நான் என்ன மயிருக்கு சாகுறேன்? மணி என்ன?
என்ன?
1, 1:30க்கு தான் கட்டி பிடிக்கிற சீனு.
ஆமா.
அப்ப நீ என்ன வேணாலும் கேட்கலாம். நம்ம பையில எங்க பையில வரு, சாயந்தரம் 7 மணி வரை நோத்தா ரொம்ப என்னடி குழம்பு வைக்கிற மயில 8:45க்கு மேலே ஆள் பேசுவேன்.
ஆ எப்படி செத்துருவேண்டி.
நீ இல்லைன்னா நான் இல்லடி. நீ வந்து என்னைய பாசமாக நினைப்படி.
ஆ
நான் இவங்க நான் இது பண்ணுறதுக்கு டொங்காசு போடுறதுக்கு.
எது பண்றதுக்கு? ஏங்க நான் ஒன்று கேட்கவா? 5 காசு 10 காசு கேள்விப்பட்டிருக்கேன், இது என்ன டொங்காசு?
டொங்காசுனா தெரியாம டொங்கு டொங்குன்னு போடும்.
ஏய்
அது கப்ளிங் வாசி அவங்க,
அது நாங்க இல்லை.
நாங்க ஓசு அன்லி பைப்பு. அம்மா இங்க வாங்க, உங்க வேலை நீங்க பாருங்க, என் வேலையை நான் பாக்குறேன்.
சொல்லுங்க. ஆ சரிங்க. ஆ சரி.
அடி சிவி சிடுக்கரத்து
அடி சீவி சினுக்கடுத்து
சிங்காரி பொட்டு வைத்து
சிங்காரி பொட்டு வச்சு
அம்மா வாமா
வாமா
அம்மா வாமா வாமா,
அம்மா வாமா வாமா,
நீ ஒரு தடவை வாமா, கட்ட புள்ள குட்ட புள்ள
நீ ஒரு தடவை வாமா. கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள
நீனு நானும் கிட்டி தாண்டா அடிக்கலாம். அவன் எதுக்கு
ஏய் அந்த அளவுக்கு சுறுசுறுப்பா தாளம் போடுறாரு.
சுறுசுறுப்பு இல்ல, அந்த சண்டை மேல வாசிக்கிறாங்க, அதை பார்த்துப்பேன்.
வேற
அவனை என்னைக்கு கொட்டையில அடிச்சு வீங்க போதும். கட்ட புள்ள குட்ட புள்ள
கருகமணி போட்ட புள்ள.
ஏய் மூதேவி ஒரு ஆட்டம் கூட ஆடாத என்ன?
வயித்தா குத்துதுமா,
இதுக்கு தான் கண்டதை தின்னாதேன்னு சொல்றேன்.
வயித்தா குத்துது, வயித்தா குத்துது.
என்னது?
நான் இப்போ இன்னைக்கு அமெரிக்கா கிளம்பிட்டேன். ஹலோ.
டேய் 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 டேய்,
பேஷண்ட் உள்ள பேஷண்ட் அப்பதான் ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்திருக்கேன்.
நீங்க
ஹலோ எஸ் குசுமி, ஹலோ
இங்கிட்டு கொல்லக்காட்டில் கடந்து வரேன் சார்.
கங்க்ராச்சுலேஷன்.
சார் வணக்கம் சார். வயிற்றே குத்துது சார்.
வகுத்துல ஓ வகுத்துல என்ற குத்துறது. இங்க வாங்க,
சார்
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். பேஷண்ட் வந்திருக்காங்க, பேஷண்ட் வந்திருக்காங்க.
சார் சார் போன் பேசுறா, கத்தாதிய. என்னடா டாக்டர் ஒரு மாதிரி இவன் சுகர் வந்த மாதிரியே இருக்கேன்.
வாங்க பக்கத்துல வாங்க, பக்கத்துல வாங்க, பக்கத்துல வாங்க.
சார் சார் வணக்கம் சார். சார் வயிற்றே குத்துது சார், என்னன்னே தெரியல
கம்பவுண்டர் நான்சன், இங்க பக்கத்துல வாங்க, பக்கத்துல வாங்க.
சார்.
உங்களுக்கு என்ன செய்து?
சார் சார் என் வீட்டுக்காருக்கு ரெண்டு நாளா வயிற்று என்ன சார்?
சார் சார் பேச இங்கே இருக்கேன்.
உங்களுக்கு
அட முண்டை கண்ணு தெரியலையா சார்? எனக்கு இல்ல.
என்ன டாக்டர் மாதிரி கூட்டி வந்திருக்க?
ஐயோ சார் எனக்கு இல்ல, என் வீட்டுக்காருக்கு வயிற்று குத்திக்கிட்டே இருக்கான் சார்.
எனக்கு
இந்த தொப்புள் வேற வெளில வந்து கிடக்கு சார். கொஞ்சம் சார் எனக்கு இல்ல, என் வீட்டுக்காருக்கு.
உங்களுக்கு
எனக்கு இல்ல.
நீ ஒளிஞ்சுக்கம்மா.
சார் தொப்புல இல்லை மம்பானையா
இழுத்து மூச்சு விடுங்க.
செத்துருவேன்.
இரு சார். அம்மா நீ வீட்டுக்கு போ. இவன் ஒன்னே மாற்றம் ஆக்கிறேன். எனக்கு செக்கப்புக்கு வந்தேன், ஒன்னே செக்கப் பண்ணிக்கிறேன்.
ஐயோ சார் சார் என் வீட்டுக்காருக்கு வயிற்று குத்திக்கிட்டே இருக்கான் சார்.
எனக்கு தான் சார் வயிற்றே குத்துது
கமாண்டர் அவங்களுக்கு ஊசியை போட்டு விடு.
சார்.
என்ன கமாண்டர்?
சார் தம்பி
சார். சொல்லுங்க சார்.
கொஞ்ச நேரம் குனிங்க வா.
ஏ இவர் தான் கம்ப ஊன்றவரா?
இருமா என்ன வர தம்பி, ஏன் நான் தாண்டா முடியாத ஆளு, நீ ஒளிஞ்சுக்க.
உங்களுக்கு எது பண்ணுவேன்? இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க. இழுத்து மூச்சு விடுங்க.
ஏ அவன் கீழே விட்டுக்கிட்டு இருக்கேன். ஏ எரும மாடு கீழே விட்டுக்கிட்டு இருக்க, மேல விடு.
ஏ இழுத்து மூச்சு விடுறியா சாணி ஓடுறியாடா?
இல்ல சார், இப்ப மூச்சு விடையில புரு புருன்னு பார்த்தேன் சார், ஃப்ரீ ஆகுது
அவங்களுக்கு எப்படி போகுது
சார். நீங்க கண்ணு மயில அங்கே வைக்காதீங்க சார்.
அவனுக்கு எப்படி போகுதுன்னு அவனுக்கு தான் தெரியும். எனக்கு என்ன சார்?
மேடம்?
என்ன சார்?
அங்கே
என்னடா விருந்தாடி வந்தேன் பொண்டாட்டியை கருத்தாங்க
வர்ற செலவெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேணாம்.
சார். எனக்கு வயிற்று வலிக்கு வந்தீங்க.
இங்க இருங்க. என்னங்க அவரு ஃப்ரீயா பார்த்து தர்றாராம் பேசாம இரு. ஏய் என்ன மாட்டுக்கு போற ஊசியா, மாட்டுக்கு போற ஊசியா கொண்டு வந்திருக்கீங்க?
இல்ல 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 இவங்க டாக்டர் இல்ல.
ஐயா சார் அது மாட்டு,
நாங்க
ஐயோ யானை குதிக்குதுடா.
ஐயா அது ஏய் அது மாட்டுக்கு போற ஊசி சார்.
ஐயோ நான் இவங்க ஏம்மா சென ஊசி போடுறாங்க.
போட்டாங்க போட்டாங்க போட்டாங்க.
தேய்ச்சி விடுங்க.
சரி ஊசி போட்டா குண்டியை தேய்க்கணும், நெஞ்ச தேய்க்கிறான்டாவே
பீரா. ஏய் ஊசி பின்னாடில போடுவாங்க, நீ என்னத்தை கொண்டுட்டு வர முன்னாடி?
ஆபரேஷன் பண்ணணும், எடுங்க.
சார்.
ஆபரேஷனா?
என்ன பாட்டுன்னு முதல்ல சொல்லுங்க.
ஐயா மொத என்ன ஆச்சு அவன் வயித்துக்கு?
என்ன பாட்டு
சார்? ஆபரேஷன் தானே பண்ணணும்.
காதுல மாட்டணுமோ?
கால்
ரொம்ப
காதுல மாட்டாம நீ வாட்டுக்கு பாத்துக்கிட்டு இருக்கவாரு.
ஆனா நீ ஒரு இவன் ஒரு டாக்டர் கூட்டிட்டு வரவன்.
எங்க உங்களுக்கு சத்தம் கேட்குதான்னு பார்ப்போம்.
எனக்கு முடியல சார், அவனுக்கு தான் முடியல.
சார் ஆபரேஷன் பண்ற கத்தி எடுத்துட்டேன் சார்.
டேய் டேய் டேய், இவன் இங்க ஆபரேஷன் பண்றாளா சென்ட்ரிங் வேலை பார்க்குறவங்க? இல்ல சார், எனக்கு வயிற்று வலி சரியாயிருச்சு.
ஐயோ உங்களை பார்த்தா
இவனை சுத்தியால முதல்ல உள்ள வைக்க சொல்லுங்க. தம்பி தம்பி இருப்பா.
சார் இருங்க சார்.
இவன் என்னோ மணப்பாறையில சீகச்சில மண்டோடு உடைப்பாங்கல்ல. தம்பி
அப்படித்தானே இருக்கு.
நான்சன் அது பானர் எடுத்துருவான், கழட்டி எடுத்துருவான்.
டேய்
எதுக்கு ஏ சார், அவனுக்கு முதல்ல என்ன சார் பிரச்சனை?
டேய், இங்க வா.
சோறல்னா
நீ டாக்டரா இல்ல மோட்ரு பிரிக்கிறவங்களாடா? இந்த பிள்ளைக்கு ஒரே நெஞ்சு சளி. அம்மா
அந்த பிள்ளைக்கு நெஞ்சு தள்ளி உனக்கு குஞ்சு தள்ளியா?
அம்மா இறக்கி விடுங்க, மொட்டை அடி அடிக்காம
வாங்க மேடம்,
இறக்கு.
இறக்கி விடுங்க.
எங்க அம்மா நான் விட மாட்டேன்.
அம்மா லூசு முண்டா விடுடி, விடுமா.
சார் நான் விட்டுட்டேன் சார்.
ஐயோ இருக்கடா. அம்மா கையெடுமா.
நீ விடுறியா? இங்க வாடா.
ஏன் சார்?
ஏண்டா ஆளாளுக்கு விடுறதுக்கு நான் என்ன?
மேடம் இங்க ஹாஸ்பிட்டல் வந்து சண்டை போட கூடாது.
சார் சார் சரி சார்.
சார் சார் அந்த பிள்ளைக்கு நெஞ்சு வலிக்குது. உங்க இத பிடிக்கிறேன் சார்.
Not touching.
Touch பண்ண கூடாது சார்.
சார்
சார் இங்க வைக்காதீங்க சார், கொஞ்சம் அப்படியே கீழே வைங்க.
டேய் சார் டாக்டரு முதல்ல காதுல மாட்டுறா. ஐயோ அசிங்கப்படுத்து.
முதல்ல என் கையை
திடீர்னு எவன்டா கொடுத்து இது பண்ண சொன்னா. ஆமா
சார் இந்த பிள்ளைக்கு இங்கதான் வலிக்குது.
இல்ல அங்க வலிக்குன்னா யாரோ காங்கிரீட் போட்டுருக்காங்க.
சார்
சார் இங்க வாங்க. இவன் என் பொண்டாட்டி சார், இவன் என் பொண்டாட்டி 3 வருஷமா போட்டுக்கிட்டு இருக்கேன், இன்னும் சென்னை பிடிக்கல.
கார்த்திக்கு
அதுக்கு என்ன செய்யுதுன்னு சொல்லுங்க.
வேப்பனைய ஊத்தி விடு.
வேப்பனை ஊத்தி மொத்தமா நெருப்பு வச்சு கொளுத்த சொல்றீங்களா?
ஒழுங்கா வேலையை செய்ய சொல்லுங்க.
ஏய் இது முட்டை கரு கலந்துருக்கு.
ஐயோ முட்டைக்கறி எங்கடா செக்கப் பண்ற
ஏய் நீ முதல் நிஜமாவே டாக்டர் தானா?
தம்பி?
இங்க வாவேன்.
இல்ல இல்ல பழம் கொண்டு வந்திருக்காமா.
அடே மூதேவி, இதை காதுல முத மாட்டியா?
எங்க எங்க ஹாஸ்பிட்டலுக்கு வர்றவங்களுக்கு பூரா கடைசியில பழம் தான் தருவான்.
பழம் பழம் தருவோம்.
காலையிலக்கு நானும் பழனியும் சேர்த்து உங்களுக்கு பழம் தருவோம்
இது
பக்கத்துல வாமா, உனக்கு உடம்பு முடியல முடியுதா?
போமா போமா சார்
சார்.
பக்கத்துல வா.
கூப்பிடா போமா.
வாமா பயப்படாத
சார் நீங்க உங்க ஊசி பெரிய ஊசியா இருக்கு சார்.
சார்.
என்ன எந்த ஊசியா இருந்தாலும் ஒத்துக்கிற மாட்டேங்கிற
வாங்க, உங்களுக்கு தான் இன்னும் சரியாகாத மாதிரி தெரியுது.
சார்.
நீர் நல்லா போகுதா?
நீர் கொஞ்சம்
நீர் கட்டியா போகுதா?
சார் எனக்கு தான் சார் கொஞ்சம் கடுக்கடுன்னு கடுக்குது சார்.
ஒன்னே
உனக்கு கல்லடுப்பா இருக்க முடியும் கிறுக்கு முண்டை.
இல்ல இல்ல, ஒன்னே குழு குழுன்னு குழு கொடுத்துருவான்.
ஏன் சார் அப்படி சொல்றீங்க?
சார் இந்த உங்க பேஷண்ட் அங்கே வந்திருக்காங்க. இது என் பொண்டாட்டி சார்.
எத்தனை பேர் ராப்பா உனக்கு பொண்டாட்டி?
இங்க வர டேய், நீங்க என்ன கமோன்றா கமோன்றா வாழைப்பழம் வியாபாரியா?
சார் ஆமா சார். சார் நம்ம விட்டோம்னா திழுக்கு. ஐயோ
சார் யாருக்கு?
ஐயோ ஐயோ என் குடும்பம். அம்மா இங்கே வந்துருங்க. என்னத்தை இவங்களை வச்சு நான் நெருப்பு வச்சு கொளுத்திடுவாங்க போலே.
ஹலோ ஆ இந்த வந்துட்டேன்.
சார்
ஹலோ ஆபரேஷன் பண்ணணுமா?
ஐயா பீஸா கொடுத்துட்டு கிளம்புங்க.
ஆபரேஷன் பண்ணணுமா? இந்த பண்ணிட்டு இங்கே ஒரு ஆபரேஷன் பண்ணணும். இங்கே வயிறு ரொம்ப முட்டி உள்ள இருக்கு போருக்கு.
ஒரு சேர்
சார்
சட்டையை திறங்க,
அம்மா டே இவங்க கருத இருக்கிற மிஷின் மாதிரி விளாக்கு.
சார், இங்க வாங்க, நீங்க சட்டையை கழட்டுங்க.
இப்படி உட்காருங்க.
ஐயோ மடுவே பிடிக்கிறான்டா. பூசணிக்க தெரிச்சிடும்.
சார் சார் இளநீ
சட்டையை கழட்டுங்க சார்.
ஒவ்வொன்றா கழட்டிட்டே எடுக்கணும்.
தம்பி இவங்களை போயிட்டு வேற டாக்டர் வர சொல்லுங்கடா. இவங்க போஸ்ட் மாடம் பண்றவங்க போல. பந்தையிலேருந்து என் வயிற்றை கிழிக்கணும் புழக்கணும்.
உட்காருங்க, பட்டனை கழட்டணும், உட்காருங்க.
கீழே ஏதோ ஆணி இருக்க மாதிரி இருக்கு, இரு புடுங்கிருங்க.
ஆணி அது 2 இன்ச்சு ஆணி.
மேல மேல உட்காருங்க, மேல உட்காருங்க, மேல உட்காருங்க, உட்காருங்க, மேல உட்காருங்க.
ஹலோ
குண்டியை வச்சு சுத்தில தட்டுறாரு வர்றா.
ஹலோ, அங்க என்ன பாக்குறீங்க?
ஹலோ மேடம்,
சார்
அப்புறம் ரெண்டு செவிட்டு முடியாது போல. இவன் அலோ அலோங்கிறேன் அவ.
அட உட்காரியா.
சரிம்மா சரி.
நீங்க கையை ரெண்டை பிடிங்கம்மா.
இருங்க இருங்க இருங்க,
என்ன சாரு செக்கப் பண்ண வந்தேன், இப்போ சாருக்கு இவ செக்கப் பண்ணிக்கிட்டு இருக்கா.
டச் பண்ணாதீங்க. கமாண்டர், சாமான்லாம் எடுத்து வைங்க.
ஏ சார், வந்ததுக்கு அந்த வேலை தான் பார்க்க வச்சிருக்கீங்க.
எடுத்து வைங்க வேலை புலம் தெரிஞ்சிட்டே வந்து.
ஹலோ,
சார் இது என்ன சார்?
நான் எந்த டிராக்டர் வேஷமாவது போட்டு வந்து பொம்பளையெல்லாம் தொட முடியாத அதுக்கும் விட மாட்டேன்றியடா.
நீங்க டாக்டர் இல்லையா?
சார் நீங்க உழைச்சதுக்கு தாங்க சம்பளம்.
அது நீங்களே வச்சுக்கோங்க, ஏற்கனவே கொடுத்துருக்காங்க.
உங்க சிட்டே படிங்க.
ஏய், இதெல்லாம் காதல் செய்த பெண்ணை கல்யாணம் செய்து கெட்டுப்போன இளைஞர்கள். இது யார்? யார்? ஏய், காதல் செய்த பெண்ணை கல்யாணம் செய்து கெட்டுப்போன இளைஞர்கள். முதல்ல பழனியத்தையும் சொல்லணும்.
அப்புறம் எதுக்கு தேவையில்லாம காதல் பண்றீங்க, அப்புறம் கல்யாணம் பண்றீங்க?
பெத்தநாயக்கம்பட்டி இளைஞர்கள் பாட்டுக்கு பாட்டு எடுத்தேன், என்ன பாடல் பாடவும் உன்னை சொல்லியிருக்கா, இந்த 100 அடி வச்சுக்க.
இல்ல இல்ல நீங்க வச்சுக்கிறீங்க.
இல்லை இல்லை, அந்த காசு அப்படி காசு எனக்கு வேணாம் வேணாம்.
பாட்டுக்கு பாட்டெடுத்து 100 ரூபாய்க்கு அதான் பாட முடியும்.
நான் இன்னும் பாட்டுக்கு பாட்டெடுத்தேன், நான் பாடுவதை கேட்டாயோ, துள்ளி வரும் வெள்ளலையே நீ போய் தூது சொல்ல.
அவ்வளோதான், வரி மறந்து போச்சு முண்டைக்கு.
அவ்வளோதான்.
ஐயா நீங்க ரூம்ல ரெஸ்ட் எடுங்க.
போங்க மிஸ்டர், போங்க. மாலை ஒட்டியலா?
வனமாலை.
ஆ, உருமா கட்ட வேண்டிய ஆள் கட்டுங்க. அந்த போங்கடா.
இல்லை இளவுக்கு வந்தமாடா.
அடி கஞ்சி கலைய கொண்டு களையெடுக்க போகையிலே,
அடி கஞ்சி களைய கொண்டு களை எடுக்க போகையிலே,
களையெடுக்க வேலையிலே கண்ணம்மா.
களை எடுக்கும் வேலையிலே கண்ணம்மா.
அதுக்கடுத்து என்னன்னு எனக்கு தெரியலம்மா. கண்ணம்மா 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 என்னம்மா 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 என்னம்மா.
ஏ கண்ணம்மா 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 கண்ணம்மா.
என்ன செய்யற?
என்ன செய்யல? ஐயோ கார்த்தி, எனக்கு அவங்க எல்லாம் வேணாம் கார்த்தி.
நான் பொம்பளை இல்லடா.
ஐயோ அதுக்குத்தான்
இதுக்குதான் வர சொன்னியா?
உன்னைய தேனில இருந்து எதுக்கு வர சொன்னேன்?
நீ நானும் குண்டிதான் இருக்கணும். சீரகம் பாத்தி கட்டி செடிக்கு செடி கொஞ்சம் கட்டி.
சீரகமத்தி கட்டி செடிக்கு செடி கொஞ்சம் கட்டி
நாங்க எதுக்கு வந்திருக்கோம்?
ஆ சரி சரி. ஊப்பான்னு சொல்லியா? சரி வேணாம்.
இல்ல நாங்க எதுக்கு வந்திருக்கோம்? ஏய் கார்த்தி,
சார், அவங்க ரெண்டு பேருக்கு உங்க மாதிரி தேதி சொல்லி.
எத்தனாம் தேதி?
புரட்டாசி 30.
அட்வான்ஸ் வாங்கிட்டு வா, அட்வான்ஸ் வாங்கிட்டு வா.
அவங்க தொழில் சரியா இருக்கா முதல்ல செக்கப் பண்ணி தான் கொடுப்பாங்களா?
குத்துராண்டு குத்துராண்டு
குத்து ராண்டி
இலே இலே, நீயா குத்திக்கிற,
குத்துறாண்டினா அஞ்ச போய் குத்துறான், நீ நான் இப்படி குத்திக்கிற, இங்க குத்துற.
நீயா குத்திக்கிற. வாதமா
பாட்டு பாடவா?
பாடு.
ரெண்டு இல்லைன்னா ஒன்ன தொடவா.
அதோட உன் எலும்ப அப்படியே சட்டக்குன்னு ஒடிச்சு போடுவேன்.
அவர் கரெக்டா ஏற்கனவே இட்லி கடையில் வேலை பார்த்தவர். அதே 2ல 1.
குத்துறாண்டி குத்து.
ஏய் பாட்டுன்னு பாடல.
பாடு, எப்பயா பாடுவ?
ரெண்டு இல்லைன்னா ஒன்ன தொடவாமா.
அதோட நீ செத்த.
ஓம் பொந்துலன்னா
பொந்துல இல்லடா, ஒன்னே வச்சு பொந்து 2 இல்லடா லூசு பயல, 4ல 2 தொடலாமா?
இலே
பிரகதீஸ்வரி.
மொத்தமா 6 தொடலாம் பாக்குறேன்.
வாடிங்க.
அடி கஞ்சி கொலையா கொண்டு அந்த பாடிட்டான். அடி சட்டுன்னு சட்டுன்னு கிளம்பி வாடி சங்காதி வெட்டு கொலை.
சட்டு சட்டுன்னு கிளம்பி வாடி.
என்னையும் திங்க விடுங்கடா, நானும் திங்கல. என்ன அடே அடே, நானும் இன்னும் திங்கலடா, வேடிக்கை தான்டா பாக்குறேன்.
மண்டை என்ன ஆட்டுறது?
வந்தால இந்த அதுலயே உட்காந்துருக்க முடியும்.
கமாண்டர் நீங்க குத்துங்க.
இந்த நண்பர்கள் குரூப்ஸானே, நண்பர்கள் சமையல் குரூப்ஸ் அண்ணா அவர்கள் இங்கே மருதமணிக்காக ரூபாய் 100 செல்வங்களை கொடுத்து கௌரவப்படுத்திருக்கார்கள். அதனைத் தொடர்ந்து பண்ணப்பட்டியைச் சேர்ந்த ரவி அண்ணா அவர்கள் எனக்காக ரூபாய் 100 செல்வங்களையும் மற்றும் பொடங்குப்பட்டியைச் சேர்ந்த லட்சுமணன் அவர்கள் 100 ரூபாய் செல்வங்களையும் கொடுத்து கௌரவப்படுத்திருக்கார்கள். அன்பை கொடுத்து கௌரவப்படுத்திய அன்புள்ளவங்களுக்கு நன்றி.
எனக்கு யாராவது தருவாங்கள்.
தாளம்பட்டி.
சொல்லுங்க, பேர் சொல்லிருங்க, மறந்துட்டாரு.
ஐயோ சொல்றாரு.
தாளம்பட்டியா?
தாளம்பட்டி தூதை
அப்படி கேட்க வேண்டிய
தாதக்கோண்டம்பட்டியை சேர்ந்த தாதையா முருகையாவா?
சத்த சத்த நின்று பேசிட்டு வாங்க.
எவ்வளவு நேரமடா நிற்கிறதா?
என்னமோ சொன்னார்.
போறங்கடா.
புதுக்கோட்டை மாவட்டம் களபம் சூத்தியம்பட்டி, எனது சூத்தியம்பட்டிடா.
சூத்தியப்பட்டி சூத்தப்பட்டி சூத்தியப்பட்டி.
புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து களபம் சூத்தியம்பட்டி எனது சொந்த அன்பு சொந்தங்கள் எனக்காக 2000 ரூபாய் அன்பளிப்பு வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கும் அவர் குடும்பத்தார்களுக்கும் என் சார்பாகவும் என் கலைக்குழுவின் சார்பாகவும் நன்றி நன்றி வணக்கம்.
ஹலோ.
அடி அழகம் தாண்டி அரும்பு மீசக்கார தாண்டி எதுவும் செஞ்சீனா
அடி மனசிருந்தா மாந்தாப்புக்கு வாடி.
எதுக்குப்பா?
ஆரிதர படத்தை அடி மனசிருந்தா மாந்தாப்புக்கு வாடி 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 மறுபடியும் யோசனை நீ தாடி தாடி
அடி மனசு இருந்தா வந்தப்புக்கு வாடி வாடி.
போடு தட்டாயிடா வெடிகுண்ட.
மொட்டை குண்டு பல்ல
அடே சோழிய ஒழிச்சுட்டான்டா. ஏற்கனவே இங்க வாசனை தாங்க முடியல.
இன்னைக்கு தான் நான் நாடகத்துக்கு வந்திருக்கேன். கொன்று அவளை கச்ச கையறா.
ஐயோ இவன் கையை வாயை வச்சு இங்க ஒரு கண்மை பூரா இங்கே தான் வந்துருச்சு. அது மொச்ச கொட்டடா, மொச்ச கொட்டடா.
மொத்த கொட்டையா வாமா
கண்டா வர சொல்லுங்க கண்ணனை கையோட கூட்டி பாருங்க அவனை கண்டா வர.
ஏ ஒப்பிட்டா ஓடி வருவாளா, கிளம்பிட்டாளா ஆத்தா, கிளம்பிட்டாளா கிழக்கு வாசல் சன்னதி விட்டு கிளம்பிட்டாளா ஆத்தா. எனக்கு ஒப்ப முடியாது, வந்த சாமி விரட்டி விட்டீங்களையா.
அடே அடே டே டே, இது நாடகமா இல்ல செக்ஸ் படமாடா? இங்க வாங்கடா.
டக்கு டக்கு டக்கு
ஏடா நீங்க வாட்டில விட்டு மாட்டுறீங்களடா.
வந்து ஆடுவா சாமி. இரு ஓப்பாவோட.
ஐயோ அதா ஊத்துறாத, எலி சூத்து மாதிரியே வரும். கண்டா வர சொல்லுங்க கண்ண கையோட கூட்டி பாருங்க.
வர சொல்லுங்க, இந்த கையோட கூட்டி வாருங்க.
பொம்மை இந்த கல்யாணத்துல ஒண்ணு ஆடும் பாரு. நல்லா வர்றா கண்டா வர சொல்லு,
கண்டா வர சொல்லுங்க.
ஆட்டி லூசு முண்டை.
முண்டை சொல்லாதியா பொம்பளை பிள்ளை.
வேற என்ன?
நீ முண்டை என்ன சொல்லு?
ஏ கண்டா வர சொல்லுங்க.
தம்பி உங்க ரெண்டு பேரும் அம்மா கூப்பிடுது, அங்க போய் விளையாடுங்க. அப்பா விளையாண்டு வரேன் போங்க. ஆடுங்கடானா கபடி விளையாண்டுக்கிறேன்.
அப்பா அம்மா கிட்ட பால் இல்லையா உன்னிட்ட?
அம்மாட்ட பட்டே இவன் என்னடா கிட்டி அடிக்க திருறேன். கண்டா வர சொல்லுங்க.
ஏ கண்டா வர சொல்லுங்க.
சார்ல போர். அட உங்கள்ட்ட வந்து பொழுந்தால மாப்பிள இவன் ரெண்டு குத்து குத்துறாரு.
ஆமா, நீ கிழிச்சு ஒரே கிழியா.
இப்ப அவளை அசர விட்டாதான்.
வாடா வாடா, அப்படியே நீ குத்தி
என்னடா அந்த
ஒண்ணு ஒண்ணு 5.5 கிராமு ஆக மொத்தம்.
ஒரே ஊம்ப ஊம்பி போயினு.
கண்ணு உனக்கு கண்ணு இருக்கா இல்லையாடா? கண்ணு.
டேய் என்னய்யா, என்ன என்னன்னு சொல்லு.
அழுகாத அழுகாத
ஏய் அட என்னன்னு சொல்லுங்கடா.
இருடா டேய். அவன் கடையில வறுக்கி கேக்குற மாதிரி அது வேணுங்கிற வேணுங்கிற வாங்கி தரேன், அப்பா வாங்கி தரேன். நீ தான் தங்கச்சி அம்மா
அது வேணுமா?
அது வேணாம் சின்ன.